வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று உன் அப்பன் கந்தன் என் உள்ளங்கையில் இருக்கின்ற ஓம் என்கின்ற பிரணவ மந்திரத்தை தொட்டு உனக்கான வெற்றி விடியலில் மிக பெரிய சந்தோஷத்தை பெறுவதற்காக வந்திருக்கின்ற என் குழந்தையே, இன்று நீ நினைத்தது போல உன் வாழ்க்கை நீ கேட்ட அதிசயத்தை உனக்கு கொடுக்கப் போகின்றது. இந்த கந்தனின் அன்போடும் அருளோடும் நீ எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு நன்மைகளும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகின்றது. என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று என் குழந்தை என் முன்னால் நீ வேண்டி நின்றிருந்தாலும் இவை அத்தனையும் உனக்கே உனக்கானதாக மாறப்போகின்ற நேரம் கைகூடி வந்துவிட்டது. இந்த கந்தனின் அருள் ஒருவருக்கு கிடைக்க வேண்டும் என்றால் எப்பொழுதும் என்னுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்று இந்த வாழ்க்கையை உனக்கானதாக மாற்றி எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு நீ இருப்பாய். அப்பேற்பட்ட சந்தோஷத்தை உனக்கு நான் உறுதியாக கொடுக்க வந்திருக்கின்றேன். நீ என்ன வேண்டும் என்று என் முன்னால் நின்றிருந்தாலும் அதை எல்லாவற்றையும் நான் உனக்கு நிச்சயமாக முழு மனதோடும் தெளிவான அன்போடும் தர வேண்டும் என்று நினைக்கின்றேன். எந்த இடத்திலும் நான் உன்னை விட்டுவிட எண்ணியது கிடையாது. எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையை விட்டு நீ விலகிவிட வேண்டும் என்று ஆசைப்பட்டது கிடையாது. எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் உனக்கான உண்மைகளோடு இந்த வாழ்க்கையை நீ மீட்டெடுத்து விட வேண்டும் என்பதுதான் உன் அப்பனின் எண்ணம். அப்படி இருக்கும் பொழுது இன்று என் உள்ளங்கையை நீ தொட்டதோடு மட்டுமல்லாமல் ஓம் என்கின்ற பிரணவ மந்திரத்தையும் நீ இந்த விடியும் பொழுதிலேயே சொல்லியும் விட்டாயல்லவா? நிச்சயமாக உன்னுடைய இந்த எண்ணத்திற்கான நல்லதொரு மாற்றத்தை நான் கொண்டு வருகின்றேன். உன்னுடைய இந்த தெளிவான நம்பிக்கைக்கு நிச்சயமாக இன்று இந்த கந்தன் உனக்கான வெற்றியை நான் உறுதியாக கொடுக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி என்ன நடந்தது ஏது நடந்தது என்றெல்லாம் நீ ஏக்கம் கொண்டதும் உனக்காக இந்த வாழ்க்கை கொடுத்த அத்தனை சந்தோஷங்களையும் நீ தொலைத்தது போதும். இது உனக்கான நேரம், உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. இனிமேல் நீ அடையக்கூடிய வெற்றிகளை மட்டும்தான் நீ கண்கூடாக காணப்போகின்றாய். இனிமேல் நீ பெறக்கூடிய சந்தோஷம் மட்டும்தான் உன் முன்னால் உனக்கு தெளிவான எண்ணங்களை தரப்போகின்றது.
இத்தனை நாளும் எதுவும் நடக்கவில்லை, கிடைக்கவில்லை என்று சொல்லிய எதிர்மறையான விஷயங்கள் அத்தனையும் நடக்கும், கிடைக்கும் என்கின்ற நேர்மறையான சிந்தனைகளை உனக்குள் விதைக்க தயாராகிவிட்டது. நீ வேண்டியதை விடவும் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிர்ஷ்டத்தை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தப் போகிறது. கந்தனின் அன்பு உனக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அதற்கு முதலில் இந்த வாழ்க்கையில் நீ உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் உறுதி செய்ய வேண்டும். இதுதான் கந்தா எனக்கு வேண்டும், அப்பா முருகா, இதற்காகத்தான் நான் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருகிறேன். நீ என் மீது கொண்ட அன்பினால் எனக்கு இதை மட்டும் கொடுத்து விட்டால் போதும் என்று சொல்லி எந்த ஒரு விஷயத்தில் நீ உறுதியாக நிற்கிறாயோ அந்த ஒரு விஷயத்தை அப்பன் நிச்சயமாக உன் வசமாக்கி கொடுக்காமல் எங்கும் சென்றுவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத பல நல்ல விஷயங்களை இந்த வாழ்க்கைக்கு நீ நிச்சயமாக கொண்டு வர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எதையுமே வேண்டாம் என்று உன்னால் சொல்லிவிட முடியாது. எந்த ஒரு விஷயத்தையும் நடக்காது என்று நீ சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனையையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி கொண்டிருக்கின்றது. அன்பிற்காக ஏங்குகின்ற என் பிள்ளை, உன்னுடைய இல்லத்தில் சுயநலம் என்ற ஒன்று நிச்சயமாக இல்லை. சுயநலம் இல்லாத குழந்தை ஒரு பொழுதும் தெய்வத்தை தேடிச் செல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. உன்னை தானாகவே தெய்வம் தேடி வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன் மனசாட்சிக்கு சரியென்று தோன்றுவதை தயக்கமின்றி துணிவோடு செய். வேறு எவரையும் கண்டும் என் குழந்தை நீ அச்சம் கொள்ள தேவையில்லை. யார் என்ன சொல்வார்கள், யார் எப்படி நடந்து கொள்வார்கள் என்பதனை பற்றியெல்லாம் நீ தேவையில்லாமல் யோசித்து கொண்டிருக்காதே. உனக்கான நல்ல மாற்றங்களை நான் உறுதியாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்திட தயாராக இருக்கிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இனி என்னவாகும் இந்த வாழ்க்கை, உனக்கு ஏதுவாகும் என்றெல்லாம் எண்ணி நீ வருந்தியது போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கான நல்ல மாற்றங்களை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொள். கஷ்டங்களும் கவலைகளும் கண்ணீர் துளிகளும் இங்கு உனக்குள்ளிருந்து கொடுத்திட்ட வேதனைகள் அத்தனையும் போதும். இனி உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்காக நான் என்னவெல்லாம் கொண்டு வருகின்றேனோ அதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியான புரிதலோடு கொண்டு வந்துவிடு.
தேவையற்ற எண்ணங்களோடு உன்னை இத்தனை காலமும் இந்த நிலைக்கு கொண்டு வந்திட்டவர்கள் இனியும் உன்னை நினைத்து சந்தோஷப்படத்தான் தயாராக இருக்கின்றார்கள். உன்னுடைய கஷ்டங்களைக் கண்டு துள்ளி குதிக்கத்தான் சந்தோஷமாக இருக்கின்றார்கள். விதி என்று சொல்லி நீ எதையும் விட்டு விடாதே. தெய்வத்திடம் தொடர்ந்து வேண்டுதல் வைத்து கொண்டிரு. விதி விலக்கு என்ற ஒன்று நிச்சயமாக உள்ளது. தெய்வத்தின் திருவடி பட்டு நிச்சயமாக உன்னுடைய தலையெழுத்து மாறும் என்பதனை நீ மறந்து விடாதே. பிறரை குறை கூறும் அளவிற்கு இங்கு யாரும் உத்தமர்கள் இல்லை என்பதனை புரிந்து கொள். நிச்சயமாக அடுத்தவர்களை பற்றி பேசும் முன்பு தன் நிலை பற்றி எவன் ஒருவன் சிந்திக்கிறானோ அவன் ஒருவன்தான் நல்லவனாக இருக்க முடியும். தேவையில்லாத எந்த ஒரு விஷயங்களினாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்லதை மட்டும் என் குழந்தை நீ இழந்து விடாதே. எந்த ஒரு தெளிவில்லாத வினாவிற்கும் சிறந்த விடை என்ற ஒன்று இருக்கிறது என்றால் அதுதான் மௌனம். எந்த சூழ்நிலைக்கும் சிறந்த எதிர்வினை புன்னகை. அதனால் இந்த மௌனத்தையும் புன்னகையையும் எப்பொழுதும் உனக்குள் வைத்து கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிசயத்தை எல்லாம் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்திவிடும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, அமைதியாக செல்பவர்களை ஒருபோதும் அவமதித்து பேசிவிடாதே. ஏனென்றால் அப்போது அவர்களின் மனது உடைக்கப்படுகிறது என்றால் அந்த மனதிலிருந்து வெளிப்படுகின்ற சொல்லானது உன்னை இந்த வாழ்க்கை முழுமைக்குமாக விரட்டி விரட்டி வேட்டையாடும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இந்த வாழ்க்கை முழுமைக்குமாக உனக்கான சந்தோஷங்களை அது எடுத்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் யாரையும் காயப்படுத்தாமல் உனக்கான நம்பிக்கையினால் உன்னுடைய வெற்றியை நீ தேடத் தொடங்கு. அந்த வெற்றி மட்டும்தான் உனக்கு நிலைத்து நிற்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அந்த வெற்றி மட்டும்தான் எப்பொழுதும் உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு என்ன கொடுத்தாலுமே இந்த வாழ்க்கையில் நீ எதையுமே முழுமையாக பெற முடியும் என்பதனை உறுதியாக நம்பு. நான் எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டுவிட மாட்டேன். கந்தன் உனக்கு கை கொடுக்கிறேன் என்பதனை நினைவில் வைத்துக்கொண்டு எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நீ உனக்கான மாற்றங்களை பெறாமல் சென்று விடாதே.
மாற்றம் ஒன்றுதான் இந்த வாழ்க்கையில் மாறாதது. அது ஒன்றுதான் உனக்கான நன்மைகளை உனக்கு கொடுப்பது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனிமேலும் எதற்கும் ஏங்கிக் கொண்டிருக்காமல் உனக்கான நன்மைகளை நீ உறுதியாக பெற்றுக்கொண்டு முன்னேறி சென்று கொண்டே இரு. நீ நிச்சயமாக கனவிலும் நினைத்து பார்த்திடாத பல மாற்றங்களை இந்த வாழ்க்கையில் பெற்றுக்கொள்வாய் என்பது மிகவும் உண்மை. நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் உன் வாழ்க்கையில் உறுதியாக உனக்கு கிடைக்கும் என்பதுதான் உண்மை. அனைத்திற்கும் தயாராக இரு. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.